இப்போ இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து நெகிழி பைங்கிறது வந்து நம்ம பூமியை வந்து ரொம்ப மாசுபடக்கூடிய ஒரு இதாக ஆக்கிருச்சு. இன்றைக்கி ஒரு நெகிழிப்பையானது வந்து பூமிக்குள்ளே போச்சுன்னா நம்ம பூமியை வந்து மலட்டுத்தன்மை ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுது. ஏன்னா இன்றைக்கி ஒரு ம- மரக்கன்றுகள் வச்சா கூட அந்த நெகிழிப்பை வந்து இருந்தாலே வந்து அந்த மரக்கன்றுகள் வராது. அதனால் கஷ்டப்பட்டு வைக்கக்கூடிய ஒரு மரம் மரக்கன்று வளரும்னா நல்ல பூமியாக இருந்தால் மட்டும்தான் வ- வளரும். அதனால் நெகிழிப்பையை ஒழிக்கணுங்கிறது வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறத காட்டிலும் நெகிழிப்பையை நம்ம வாங்காமலே இருந்தால் அதோட வரத்து குறைஞ்சிரும். வரத்து குறைஞ்சா கண்டிப்பாக அந்த ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழிப்பை இருக்காது. அதனால தான் வந்து அரசு இன்னைக்கு அஹ், மீண்டும் மஞ்சப்பைங்கிற ஒரு இயக்கமே ஆரம்பிச்சிருக்கு. அதில் இந்த ஒரு அஞ்சு வருஷமாக வந்து நானும் விழிப்புணர்வாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் கிருஷ்ணா வேளாண் கல்லூரி மாணவிகளுக்கு வந்து எங்கே போனாலும் ஒரு கையில் ஒரு மஞ்சப்பை வச்சுருக்கணும், ஒரு துணிப்பை வச்சுருக்கணுங்கிறது வந்து ஒ- ஒரு விழிப்புணர்வாகவும் எடுத்து சொல்லிக்கிட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த மஞ்சப்பை வந்து எங்கே போனாலும் நீங்கள் ஒரு காய்கறி வாங்க போனாலும் சரி, ஒரு ம மருத்துவமனைக்கு போனாலும் சரி, பிளாஸ்டிக் பையை கையில் எடுத்துகிட்டு போகிறத காட்டிலும் மஞ்சப்பை எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக அது ஒரு மங்களகரமாகவும் இருக்கும், நம்மளுக்கு இந்த பூமியை மாசுபடுத்தாமலும் இருக்கும். இன்றைக்கி அரசாங்கம் அதிகமாக வலியுறுத்துறது வந்து ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழியை தவிருங்கள் அப்படின்னு தான். அதனால் அரசும் வந்து மீண்டும் மஞ்சப்பைங்கிறது வந்து சொல்லியிருக்கு. இந்த மஞ்சப்பை வந்து நான் வரக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அஹ், எடுத்து சொல்லிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி சுருளிப்பட்டியில் Anbu aram sei அறக்கட்டளை வந்து அதிகப்படியாக விழிப்புணர்வு பண்ணுறது வந்து இந்த ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழிப்பையை ஒழிக்கணுங்கிறது ஒரு இதுவும், அதே மாதிரி விதைகளை விதைக்கணுங்கிறது, மீண்டும் தமிழகத்தின் மாநில மரமான பனை மரங்களை மீட்டெடுப்போம் வளர்த்தெடுப்போம் அப்படிங்கிறது வந்து மாணவர்களுக்கு நான் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இது. இதில் பார்த்தீங்கன்னா நான் பிரிண்ட் அடிக்கலை, இருந்தாலும் என்னோட சீல் வந்து அடிச்சிருக்கேன். இது நீங்கள் எங்கே போனாலும் இந்த மஞ்சப்பை வந்து கையில் எடுத்துக்கங்க. இப்போ இது நமக்குள்ளே வந்து இந்த இடத்துல உங்களுக்கு மஞ்சப்பை கொடுக்கறது ஒரு விழிப்புணர்வாக இருந்தாலும் இந்த விழிப்புணர்வு வந்து என்னோட முகநூல் வாயிலாகவும் மற்றும் பேப்பர் இல்லை ஒரு தொலைக்காட்சி வாயிலாக வந்து இது வெளியில் வந்துச்சுனாலே வந்து நம்ம சின்னதாக செய்யக்கூடிய ஒரு சின்ன விழிப்புணர்வை வந்து இது மக்கள்கிட்ட போய் சேரும்போது மஞ்சப்பைங்கிறது வந்து மகத்துவமானது. நம்மளுக்கு வந்து எப்பயுமே ஒரு மங்களகரமான ஒரு பை. இன்னும் சொல்லப்போனால் ஈரோடு மாவட்டம் மஞ்சளுக்கு ஒரு பேர் போன மாவட்டம். அங்கே தான் வந்து அதிகப்படியான இந்த உற்பத்தி ஆகுது. ஆனால் நம்ம தேனி மாவட்டத்தில் சுருளிப்பட்டியில் Anbu aram sei அறக்கட்டளை வந்து மஞ்சப்பை விழிப்புணர்வு பண்ணுறதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது. இந்த விழிப்புணர்வானது அனைத்து இடத்துக்கும் போகணுங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கு. எப்படியே காட்டுங்க பார்க்கலாம். சரி, ஓகே. ஏன்னா இது வந்து எங்கே போனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க தாராளமாக.